Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்ற தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம்
பிள்ளாம்பட்டி சதீஷ்குமார் அவரது காலை.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்டம் மருகாபுரி ஒன்றியம் ஆவரங்காடு ஸ்ரீ துடியான தூண்டி கருப்பசாமி துணையோடு ஆலம்பட்டி மாவீரன் குச்சி நினைவு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுட மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? இதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் TVS பஞ்சாங்கம் சேகர் அவரது மறைக்காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு சேவினி பட்டி தன்மான படைகுழு வீரர்கள் தாங்கள் தயார்நிலைப்படுத்திக் கொண்டு மருத்துவமனை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பிள்ளாம்பட்டி சதீஷ்குமார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்டம் வருங்காப்புலி ஒன்றியம் ஆவரங்காடு துடியான தோண்டி கருப்பசாமி துணையோடு ஆலம்பட்டி மாவீரன் குச்சி நினைவுகள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு 5 அறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்க்கிறவா, 6 அறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுட மேனியா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற தெற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் வீடு வசதி வரிவுத்துறை தலைவர், முன்னாள் திருமயம் சட்டமன்ற உறுப்பினர் உயர் திரு PK Vairamuthu BABL அவர்களையும் மற்றும் திரு PKV Kumaraswamy BE MBA அவர்களையும் தொழிலதிபர் விராட்சி அவர்களையும் திரு கே முருகேசன் அவர்கள் எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மற்றும் எக்ஸ் மாவட்ட கவுன்சிலர் மாவட்ட இளைஞரணி இளம் பாசன செயலாளர் திரு ERS Pandian B அவர்களையும் மற்றும் எக்ஸ் ஒன்றிய பெருந்தலைவர் திரு அழகு சுப்பையா அவர்களையும் எக்ஸ் மாவட்ட கழக துணை செயலாளர் திரு எஸ் சிதம்பரம் அவர்களையும் பொன்னமராவதி நகர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு திரு ஏ ஆதர்ஸ் சோழகர் அவர்களையும் மற்றும் திரு காசி கண்ணப்பன் அவர்களையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு காசி கண்ணப்பன் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுட மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் காலை களமளித்துவிடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் தெற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் வீட்டு வசதி வாரிய தலைவர் முன்னாள் திருமலை சட்டமன்ற உறுப்பினர் உயர் திரு PK Vairamuthu அவர்களையும் அவர்களுடன் இணைந்து வருகை கொண்டிருக்கின்ற தொழிலதிபர் விராட்சலை திரு PKV Kumaraswamy அவர்களையும் அவர்களுடன் இணைந்து வருகை கொண்டிருக்கின்ற எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் கே முருகேசன் அவர்களையும் மேலும் எக்ஸ் மாவட்ட கவுன்சிலர் மாவட்ட இளைஞர் இளமை மாசபை திரு பாண்டியன் அவர்களையும் மேலும் எக்ஸ் ஒன்றிய பெருந்தலைவர் திரு அழகு சுப்பையா அவர்களையும் எக்ஸ் மாவட்ட கழக செயலாளர் எல் சிதம்பரம் அவர்களையும் பொன்னமராவதி நகர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு ARS Sekar அவர்களையும் மேலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் காசி கண்ணப்பன் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகின்றனர் உயர் திரு PK Vairamuthu அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. மேலும் PKV Kumaraswamy அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. மேலும் கே முருகேசன் எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் வடக்கு ஒன்றிய தலைமை செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேலும் ERS Pandian அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. மேலும் நெருஞ்சிக்குடி வடிவேல் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேலும் திரு அழகு சுப்பையா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேலும் எல் சிதம்பரம் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேலும் ARS Sekar அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேலும் காசி கண்ணப்ப அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேலும் வடிவேல் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா. மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற ஆண்டவர் டிராவல்ஸ் உரிமையாளர் அப்தார் அவர்களை விழாவடி குமார் விழாக்குழு சார்பாக வருகை அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் பார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
சமயத்திலே அப்ப வெளியில உட்கார்ந்து உள்ள உட்காரக்கூடாது. சமயத்திலே மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய செயலாளர் காசி கண்ணப்பன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக வருகை அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காரையூர் ஒன்றிய மீனவரணி தலைவர் அறிஞர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை இணைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திரு காசி கண்ணப்பன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பில்லாம்பட்டி சதீஷ்குமார் அவரது காலை. அந்த காலையை எப்படி முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை இணைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஆழவை நாடு தெற்கு ஒன்றிய செயலாளர் அருமை அண்ணன் சரவணன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆழவயல் அருமை அண்ணன் திரு சரவணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்ட காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சேவினிப்பட்டி மாலைப்படை நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் வந்திருக்கப்போ சேவினிப்பட்டி கண்மாலைப்படை நண்பர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க,
காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
மாட்ட விட்டுருங்க. சேஃப்டியா இறங்க, சேஃப்டியா இறங்க, சேஃப்டியா இறங்க. நடந்து முடிந்த சுற்று திருச்சி மாவட்டம்.
மருகாபுரி ஒன்றிய மாமரங்காடு ஸ்ரீ துடியான தூண்டி கருப்பசாமி துணையோடு ஆலம்பட்டி மாவீரன் குச்சி நினைவுகள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் பில்லாம்பட்டி.